Hi friends, இப்போ வந்து மெஹந்தி கிளாஸ் வந்து நம்ம வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ வந்து மெஹந்தி கிளாஸ்க்கு வந்து மெஹந்தி வந்து நீங்கள் வந்து அடுத்து வந்து மிக்ஸாலஜி கிளாஸில் வந்து உங்களுக்கு வந்து நான் அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மெஹந்தி வந்து எப்படி மிக்ஸில் எல்லாமே சுகர் ஆட் பண்ணி நம்ம எசன்ஸ் ஆயில் வச்சு நம்ம அதெல்லாம் எப்படி ரெடி பண்ணோம் அப்படின்ட்டு. ஸோ இப்போ வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எமர்ஜென்சிக்கு உங்களுக்கு வந்து இப்போ இது தேவைப்படும். இந்த மாதிரி சிங்க் இருக்குது இல்லைங்களா, இந்த பிராண்டு கொஞ்சம் நல்ல பிராண்டு. ஸோ இதை வாங்கி வச்சுக்கோங்க. இதை வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி ஒரு ஏ ஃபோர் ஷீட் பேப்பர் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி கொஞ்சம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரே நோட் புக்காக இருந்தாலுமே நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஷீட்டு கிடைச்சாலும் உங்களுக்கு உங்களுடைய விருப்பம். ஆனால் இந்த மாதிரி ஒரு ஓரளவுக்கு திக்காக இருக்கணும். ஏ ஃபோர் ஷீட்டுன்னு சொன்னாவே நம்ம கடையில் கேட்டாவே அந்த புக்கு நோட்டு தருவாங்க. ஸோ அதை மட்டும் நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி ஒரு லைன் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, இப்போ இது வந்து நம்ம இந்த பின்னு இருந்துச்சு, நான் இப்போ தான் எடுத்து ரிமூவ் பண்ணேன். ஸோ எடுத்துட்டு நம்ம கொஞ்சம் செக் பண்ணிக்கலாம் எப்படி வருது அப்படின்ட்டு, கொஞ்சம் அந்த பிசுறு இல்லாமல் வர்றதுக்கெலாம். ஸோ இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் நம்ம. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஃபஸ்ட்டு கிளாஸ் ஃபஸ்ட்டு கிளாஸ் வந்து டே வந்து ஒன். ஸோ டே ஒனில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம லைன்ஸ் வந்து பார்க்கலாம். லைன்ஸ் வந்து எப்படி போடலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி நம்ம அந்த கோன் வந்து எப்படி பிடிக்கணும் அப்படின்றதும் இருக்குது. ஸோ இப்போதைக்கு நீங்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணும்போது ரொம்ப ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது, லைட்டாக ப்ரெஷர் கொடுத்தா போதும். இருந்தாலும் உங்களுக்கு வரல சப்போஸ் அப்படின்னா நீங்கள் வந்து நல்லா ப்ரெஷர் கொடுக்கலாம். நான் ரொம்ப லாங்காக ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது. நம்ம லைன்ஸ் வந்து ஓரளவுக்கு இந்த மாதிரி போடணும். ஸோ இந்த மாதிரி வரக்கூடாது. ஸோ அதை தான் காமிக்கிறதுக்காக நம்ம ப்ரெஷர் கொடுக்கணும். இப்போ தெரியுதுங்களா? இப்போ ஃபர்ஸ்ட்டு லைனுக்கும் செகண்ட் லைனுக்கும் எப்படி இருக்குன்றது தெரியும் உங்களுக்கு. ஸோ இப்போ இந்த லைன்ஸ் வந்து நம்ம வந்து நம்ம எ எந்த அளவுக்கு இந்த ஷார்ப் எட்ஜஸ் இருக்கோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து மெலிசாக வரும், கிடைக்கும் நமக்கு. ஸோ இது வந்து நமக்கு வந்து ஆல்ரெடி அவங்களே பேக் பண்ணி இருக்கிறதுனால நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இதை வச்சுட்டே நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம். கோன் மெஹந்தி கையிலையும் நம்ம போடலாம். ஸோ இதனால் நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்ல. நீங்கள் அழகாக இதே மாதிரி வாங்கிக்கலாம். அப்பப்போ இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ ஒன்று வச்சுக்கோங்க. இந்த பிசுறெல்லாம் கொஞ்சம் நம்ம எடுக்கிறதுக்கு சரியாக இருக்கும். ஸோ இப்போ வந்து இது வந்து ராங். நமக்கு லைன்ஸ் வந்து நம்ம ஓரளவுக்கு கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ அதுக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு கொஞ்சம் நல்லா ஒரு பாக்ஸ் ஷேப்பில் வந்து போட்டுக்கிட்டு நீங்கள் வந்து இதே அந்த பாக்ஸ்குள்ளேயே நீங்கள் கூட போட்டு பார்க்கலாம் நீங்கள்.
கொஞ்சம் பிசுறு இருந்தாலுமே நமக்கு அப்படி தான் வரும், ஒன்றும் பயப்படாதீங்க. ப்ராக்டிஸ் பண்ண பண்ண உங்களுக்கு வந்து நல்லாவே உங்களுக்கு வந்து வர ஆரம்பிச்சிடும். ஒன்றும் பயப்பட தேவையில்ல. மெஹந்தி பிடிக்க தெரியாது எனக்கு அப்படின்றவங்களாம் ஒன்றுமே பயப்பட தேவையில்ல, தாராளமாக ட்ரை பண்ணலாம். நீங்கள் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் மட்டும் இருந்துட்டால் போதும். நீங்கள் வந்து இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிங்கனாவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் எந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களாலேயும் ஒரு டிசைன் பண்ண முடியும். அதனால் பயப்பட தேவையில்ல. லைன்ஸ் வந்து ஓரளவுக்கு போட்டு பாருங்கள், ஓகேங்களா? நல்லா நோட் புக்கில் டச்சப் பண்ணுற மாதிரி போட்டுறாதீங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் ஸ்டார்டிங் வச்சுட்டேன்னா அதுக்கப்புறம் இந்த நம்ம கொஞ்சம் லைட்டாக தூக்கி விட்டுட்டு லைட்டாக ப்ரெஷர் கொடுத்துட்டே போகணும். லைட்டாக ப்ரெஷர் கொடுக்கணும், மெயின் வந்து அதுதான். ஸோ லைன்ஸ் வந்து ஓரளவுக்கு போடுங்க. அடுத்து வந்து திக் லைன், நம்ம லைன்ஸ்லேயே வந்து திக்காக போடுவோம் நம்ம. ஸோ அதுக்கு தான் வந்து திக் லைன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி நம்ம எப்படி நம்ம ஓரளவுக்கு வந்து மெலிசாக போடுறோமோ நல்லாயிருக்கும். அது நம்மளுடைய எட்ஜஸ் பொறுத்து தான், அந்த கோனோடைய எட்ஜஸ் பொறுத்து. அதனால் கொஞ்சம் போடுங்க. இதை மாதிரி ரெண்டு லைன் போட்டுக்கிட்டு நான் சென்டரில் வந்து ஃபில் பண்ணுறேன். இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ராப்பராக வரணும். ஸோ வந்து கொஞ்சம் இந்த எட்ஜஸ்லாம் கொஞ்சம் நம்ம நல்லா பார்த்து பண்ணணும், பொறுமையாக பண்ணுங்க. ரெண்டு லைன் வந்து நான் கொடுத்துக்கிறேன். நான் இது மேலேயும் போடுவாங்க சில பேர். ஸோ இது வந்து மேலே போடக்கூடாது நம்ம, இது வந்து ராங்கு. அடுத்தது நான் போடுறேன் பாருங்கள். இப்போ நம்ம இதை ரெண்டு லைன் வந்து கொஞ்சம் கேப் பண்ணும்போதே விட்டோன்னா நம்ம அதை அப்படியே ஃபில் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். கொஞ்சம் திக்காக போடுறது. ஸோ அது இன்னமும் நம்ம நல்லா ப்ராக்டிஸ் வந்து போடும்போது நல்லாவே உங்களுக்கு வந்துடும். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் இப்படி தான் இருக்கும். அதே மாதிரி கோன் வந்து சிலது வந்து இருக்குங்க. கோன் வந்து நம்ம ஸ்டார்டிங் விற்கிற கோன் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பொறுத்து கொஞ்சம் அந்த பிசுறு இருக்க மாதிரி நல்லா வந்து அவங்க ஸ்க்ரப் பண்ணாமல் இருப்பாங்க, நல்லா மிக்ஸ் பண்ணுறதுலாம். ஸோ அதனாலவே பிசுறு தட்டும். இருந்தாலும் இது ஓகே தான் நமக்கு, கொஞ்சம் ப்ராக்டிஸ் தான் என்ன நமக்கு. திக் லைன் வந்து இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்கள் வந்து ஒரு பாக்ஸ் போட்டுக்கிட்டு அதுக்குள்ளே நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நம்ம தேர்டு பார்க்க போகிறோம்.
தேர்டு வந்து நம்ம வந்து டாட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ டாட்ஸ் வந்து எப்படி பண்ணுறது, அதாவது நம்ம டாட்ஸ் வந்து சில நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே வந்து லைன்ஸில் வைக்கக்கூடாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வைக்கலாம், ஒரு சின்னதாக சின்ன சின்னதாக. அது மாதிரி இப்படி இந்த மாதிரியும் இருக்கக்கூடாது. ஸோ ஒரு லாங் ப்ரெஷர் கொடுக்கணும் இதுக்கு நல்லாவே. அதனால் நல்லா வச்சுட்டு ஒரு லாங் ப்ரெஷர் கொடுங்க. ஸோ இதுதான் கரெக்டானது. ஸோ இது கொஞ்சம் நமக்கு வந்து ராங்கு. லாங் ப்ரெஷ் மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும், அது ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு வந்து நல்லாவே வர ஆரம்பிச்சிடும். பார்த்திங்கன்னா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இது நீங்கள் எந்த அளவுக்கு போட போட உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஃபினிஷிங் வரும், ஒன்றும் பயப்படவே தேவையில்ல. பிகினர்ஸ் நீங்கள் மெஹந்தி வந்து பிடிக்க, எனக்கு இன்னும் இது வரலையும் நான் மெஹந்தியே பிடிக்கல அப்படின்றவங்க கூட நீங்கள் தாராளமாக கற்றுக்கலாம். இதை நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணுங்கள் வீடியோவை, உங்களுக்கு புரியும். நான் எந்தளவுக்கு ப்ரெஷர் கொடுக்குறேன் பாருங்கள். என்னுடைய கட்டை விரலை வச்சுட்டு நான் ப்ரெஷர் கொடுக்குறேன். மெயின் நமக்கு வந்து கட்டை விரல நமக்கு நல்லா ப்ரெஷர் கொடுக்கணும் நம்ம. ஸோ அடுத்து வந்து இந்த லைன் பண்ணி நம்ம வந்து ஒரு டாட் வைக்க போகிறோம். ப்ரெஷர் மட்டும் கொஞ்சம் நல்லா பார்த்து இந்த டாட்ஸுக்கு மட்டும் நல்லா கொஞ்சம் நீங்கள் ப்ரெஷர் கொடுங்க அழுத்தமாக. எந்த அளவுக்கு வந்து கட்டை விரல் அழுத்துறமோ அந்தளவுக்கு கொஞ்சம் நல்லாவே ஷேப் கிடைக்கும். ஒரு நீட் ஃபினிஷிங் வரும் உங்களுக்கு. பொறுமையாக பண்ணுங்கள். வீடியோஸ் வந்து ரொம்ப லாங்காக இருக்கணும்லாம் கவலைப்படாதீங்க. இதை நீங்கள் வந்து நீங்கள் செக் பண்ணிங்கனாவே தெரியும் என்னுடைய வீடியோஸ் வந்து. ஏன்னா ஒவ்வொரு சின்ன சின்னதாக நம்ம பண்ணும்போது தான் ஒருவனுடைய ஃபினிஷிங் அண்ட் அந்த என்ன சொல்கிறது, நம்ம எப்படி பண்ணுறோம் அப்படின்றது கொஞ்சம் நல்லா தெளிவாகவும் தெரியும். ஸோ அது லேட்டானாலும் பரவாயில்ல, நீங்களே ஒரு ஒர்க்கை பண்ணுறீங்கன்னா அது லேட்டானாலும் பரவாயில்ல, நல்லா வருதா அப்படின்றது லாஸ்ட்டு வந்து அவுட்புட் பாருங்கள், அதுதான் நமக்கு வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ இந்த லைன்ஸ் வச்சுட்டு நம்ம வந்து டாட் எப்படி பண்ணுறதுன்றது தெரியும். இது நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து ஃபோர்த் ஒன் பார்க்க போகிறோம். ஃபோர்த்து வந்து ஸ்ப்ரில்ஸு.
ஸ்ப்ரில்ஸ் வந்து கொஞ்சம் நம்ம அந்த ஷேப் வந்து இந்த மாதிரி வரும். நம்ம ஒரு ஒரு ஆ போடுவோம் இல்லையா, ஸோ அந்த ஷேப் வரும். கொஞ்சம் நான் வந்து ப்ரெஷர் வந்து நம்ம கொடுக்கணும், ஆனால் அதே மாதிரி ஷேப்பும் வரணும் நமக்கு. ஸோ இப்போ இது வந்து எனக்கு கொஞ்சம் நல்லா வரல. ஸோ இது வந்து ராங். இந்த மாதிரி ஒட்டியும் போடக்கூடாது, இதுவும் ராங். ஸோ கண்டிப்பாக வந்து இதை நீங்கள் அப்படியே கண்டினியூவாக கொண்டு போகணும். ஸோ அப்போ தான் உங்களுக்கு வந்து இது வரும். இந்த ஸ்ப ஸ்ப்ரில்ஸ் வந்து பொறுத்தவரையிலையும் கொஞ்சம் நல்லா வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. வரலன்னெல்லாம் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக வந்து வரும். தெரியுதுங்களா? இப்போ இதையோட நமக்கு இது பெஸ்ட்டாக வந்துருச்சு இல்லையா? ஸோ அப்போ அதனால் நீங்கள் வந்து கவலவே பட தேவையில்ல. இப்போ டச் விட்டு போச்சு அப்படின்றதுனால கூட இப்படி வரலாம். ஸோ இதை நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் இருக்கிறது போட போட உங்களுக்கு வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள். ஸோ அதனால் நீங்கள் பயப்படாதீங்க, ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் அன்ஈவனாக வந்தாலுமே பரவாயில்ல, ஆனால் ட்ரை பண்ணுங்கள். நான் அதை தான் சொல்லுவேன், எதுவாக இருந்தாலும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் லாஸ்ட் அவுட்புட் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து வருது அப்படின்னு தெரியும். ஸோ நான் எப்படி நீங்கள் வீடியோஸ் வந்து பொறுமையாகவே நீங்கள் பார்க்கலாம். என்னுடைய வீடியோஸு புரிகிற மாதிரி இருக்கும். நான் எப்படி கொண்டு வரேன் அப்படின்றதையும் தெரியும் உங்களுக்கு. அந்த ஷேப் வந்து நீங்கள் தெரியல அப்படின்றதே நீங்கள் வந்து வீடியோஸ் வந்து ரொம்ப ஸ்பீடெல்லாம் இருக்காது. ஸோ இப்போ இதை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் லைவாக தான் வந்து வீடியோஸ் வந்து எந்த ஒரு எடிட்டிங்கும் இல்லாமல் நான் உங்களுக்கு வந்து சொல்லி புரிய வைக்கிறேன். ஏன்னா சில பேர் வந்து அதை எடிட் பண்ணி போட்டு அப்புறம் வாய்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ அது எப்படி இருக்கும், பெட்டராக இருக்குமா? ஏன்னா வந்து அவங்க போடுறது வந்து ஸ்பீட் பண்ணி போட்டுருவாங்க. ஸோ அதுக்காகவே நான் வந்து எப்படி பண்ணுறதுன்றதை வாயாலே நம்ம அப்படியே டைரெக்டாக நம்ம ஒர்க்கை பண்ணும்போதே உங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்குறேன். ஓகேங்களா? இப்போ வந்து ஸ்ப்ரில்ஸ் பார்த்துட்டோம். ஸோ இந்த ஸ்ப்ரில்ஸ்லேயே நம்ம இன்னும் இந்த சைடில் நம்ம இந்த சைடில் வந்துச்சு இல்லையா, இப்போ இந்த சைடில் நம்ம ட்ரை பண்ணணும். ஸோ எந்த ஷேப் வேணாலும் வரும். ஸோ அதனால் இப்போ இந்த சைட்லேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணி இப்படி நான் உள்ளே கொண்டு போயிட்டு உள்ளே விடுறேன். தெரியுதுங்களா? ஸோ இப்போ பாருங்கள், இந்த சைடில் வந்து ஸ்டார்ட் பண்ணி இதுக்குள்ளே வந்து நான் கொண்டு வந்து விடுறேன். தெரியுதுங்களா? ஸோ அதனால் இதை நீங்கள் வந்து இந்த சைட்லேயும் ட்ரை பண்ணி பார்க்கணும். ஒரு பாக்ஸ் மாதிரி நீங்கள் போட்டுக்கிட்டு நான் வந்து லைன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து அப்படியே போட்டு காமிக்கிறேன். நீங்கள் ஒரு ஒரு பாக்ஸ் மாதிரி நீங்கள் கட்டம் பண்ணிக்கிட்டிங்கன்னா அதுக்குள்ளேயே நீங்கள் வந்து இந்த ஃபுல்லாக இதே ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா உங்களுக்கு வந்துடும் அது. ஸோ இதை வந்து நான் உங்களுக்கு வந்து ஜஸ்ட்டு கொஞ்சம் தான் காமிக்கிறேன். நீங்கள் நிறையா வாட்டி ட்ரை பண்ணுங்கள்.
உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இனிமேல் வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கோம். வந்து புதுசாக என்னுடைய வீடியோஸ் வந்து பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு இந்த அளவுக்கு கிளியராக வந்து சொல்லிக் கொடுப்பாங்களான்னு தெரியல. ஸோ நான் என்னுடைய வீடியோஸ் வந்து எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க, தெரியுதுங்களா? இப்போது இந்த ஸ்ப்ர இந்த சைட்லேயும் வரணும் ஸ்ப்ரில்ஸு, இந்த சைட்லேயும் வரணும். ஸோ இது எதுக்காக அப்படின்னா நம்ம வந்து இதை சுற்றி நம்ம ஹம்ஸ் போடுவோம். ஸோ அந்த ஹம்ஸ் வந்து அடுத்தது வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து ஹம்ஸ் பார்க்கலாம். ஃபிஃப்த்து ஒன் வந்து ஹம்ஸ். ஸோ ஹம்ஸில் வந்து நம்ம வந்து லைன் தான் பண்ணி நம்ம பண்ணுவோம். ஸோ அது வந்து லைன் இந்த மாதிரி நம்ம மெலிசா ஸ்டார்டிங் நம்ம போட்டோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம போட்டுட்டு தின்னா இப்போ ஒரு எம் போடுவோம் இல்லையா, நம்ம ஒரு குட்டி எம் போடுவோம்ல, ஸோ அதே தான் அதே மாதிரியே நம்ம வளைச்சி வளைச்சி கொண்டு போக போகிறோம் அதை கண்டினியூவாக. ஸோ லைட்டாக தான் ப்ரெஷர் கொடுக்கணும். நீங்கள் இந்த கோன் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி உள்ள டிசைனுக்கெலாம் நீங்கள் லைட்டாக ப்ரெஷர் கொடுக்கணும், ரொம்ப அழுத்திடக்கூடாது. ஸோ அதனால் நீங்கள் அதை பார்த்து கொஞ்சம் பொறுமையாக இந்த ஹம்ஸ் போடும்போதெல்லாம் ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போதெல்லாம் நீங்கள் அந்த மாதிரி பண்ணுங்கள். ஸோ இது இன்னும் ஃபினிஷிங் வரல, நமக்கு அடுத்த லைன் பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து லைன்ஸ் பண்ணிக்கிட்டேன். அடுத்து நம்ம ஒரு எம் எப்படி போடுமோ ஒரு குட்டியாக அந்த எம்ஏ தான் நமக்கு. ஸோ அந்த எம்மு மட்டும் கொஞ்சம் நல்லா அதை கவனிச்சிட்டிங்கன்னா போதும். இந்த மாதிரி பிசுறு வரப்பெல்லாம் அப்பப்போ நீங்கள் வந்து ஒரு டிஷ்யூ வச்சுக்கிட்டு பக்கத்துலேயே நீங்கள் ஒரு வேஸ்ட்டு கிளாத் வச்சுக்கிட்டு கூட நீங்கள் தொடச்சிக்கலாம். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட்டுக்கும் செகண்டுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். ஸோ இன்னும் ஒன்று நம்ம இன்னொன்று போடும்போது நம்ம எந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அது ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் நல்லாவே ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் வரும் எப்பயுமே மெஹந்தி. மெஹந்தின்றதில் எல்லாமே நமக்கு ஆரி ஒர்க்கும் அப்படி தான், சேம் தான். ஸோ அதனால் நான் வந்து என்னுடைய வந்து அனுபவத்தில் நான் வந்து சொல்கிறேன். ஸோ இதுலேயே வந்து நம்ம சின்னது பெருசுன்னு போட்டுக்கலாம் ஹம்ஸு. ஸோ அடுத்து வந்து ஹம்ஸ் வந்து இப்போ ஓரளவுக்கு நல்லா வந்திருக்கு. ஸோ அடுத்ததை நம்ம போடுறோம் பாருங்கள். கொஞ்சம் இன்னும் பெருசாக நம்ம போட போகிறோம். இப்போது அந்த ஹம்ஸ்லேயே வந்து பெரிய எம் போட போகிறோம் நம்ம. ஒரு எம்மை வந்து எப்படி போடுமோ அப்படி தான். கொஞ்சம் அதிலே சின்னது பெருசு அப்படின்னு இருக்குது. இன்னமும் பெருசு போடலாம் நம்ம. நம்ம அடுத்தடுத்து நம்ம அது நம்மளுடைய விருப்பம் ஹம்ஸை பொறுத்தவரையிலும். ஸோ இப்போ இது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் எப்படி போட்டால் அடுத்தடுத்து நம்ம எப்படி போட்டிருக்கோம் அப்படின்றது. இந்த ஹம்ஸையே வந்து நம்ம கீழே வர மாதிரி நம்ம போடணும். ஸோ அதுக்குமே வந்து லைன் பண்ணியும் பண்ணி போடலாம், இல்லை நீங்கள் அப்படியே கூட போடலாம். ஆனால் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பண்ணும்போது நம்ம வந்து லைன் பண்ணி தான் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ அப்போ தான் உங்களுக்கு வந்து வரும்.
லைட்டாக ப்ரெஷர் கொடுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அந்த கோனை வந்து ப்ரெஷர் கொடுத்து கொஞ்சம் மில் உள்ளே நம்ம இந்த சைடில் நம்ம கட்டை விரல் பிடிப்போம் இல்லையா, அந்த இடத்துக்கு நீங்கள் கொண்டு வந்துட்டிங்கன்னா போதும். ஸோ லைட்டாக நீங்கள் ப்ரெஷர் கொடுக்கலாம் நீங்கள். ஸோ இது கொஞ்சம் பிசுறு வரப்போ கொஞ்சம் பார்த்து போடுங்க. ஸோ இது வந்து நமக்கு ராங் தான், ஏன்னா நமக்கு இந்த அன்ஈவனாக இருக்கக்கூடாது, அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து வந்து ட்ரை பண்ணலாம் நம்ம. கண்டிப்பாக வந்து நிறைய வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து ப்ராக்டிஸ் வந்துச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதனால் ஹம்ஸ் வந்து பொறுத்தவரையிலையும் நிறையாவே ட்ரை பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு நான் எந்த அளவுக்கு போடுறேன் அப்படின்றது. ஓகேங்களா? இப்போது ஃபஸ்ட்டு இந்த சைடில் உள்ள ஹம்ஸ் போட்டோம், இப்போ பேக் சைடில் வர மாதிரி நம்ம போடுறோம். இது ரெண்டுமே நம்ம பார்டர் லைனுக்கு யூஸ் ஆகும். ஸோ அதை கண்டிப்பாக வந்து ஹம்ஸ் வந்து நல்லாவே ட்ரை பண்ணுங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகிடும். எப்பயுமே நம்ம ஒரு கற்றுக்கும் போது ஒரு பண்ணுற விஷயம் அடுத்த டைம் நம்மளால் பண்ண முடியாது. அதனால் தயவுசெய்து எல்லாருமே வந்து கற்றுக்கும் போதே நல்லாவே ப்ராக்டிஸ் எடுத்துருங்க. நமக்கு வந்து கோன் வேஸ்ட் ஆகுது, ஷீட் வேஸ்ட் ஆகுது அப்படின்லாம் கவலையப்படாதீங்க. அதனால் நீங்கள் தாராளமாக நீங்கள் இந்த மாதிரி ஒரு நோட் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு யூஸாக இருக்கும். இப்போ ஹம்ஸ் வந்து பார்த்துருப்பீங்க, இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ ஹம்ஸ் வந்து பார்த்துட்டிங்க. அடுத்து வந்து நம்ம சிக்ஸ்த் ஒன் பார்க்கலாம். இன்றைக்கி பேசிக்கில் வந்து ஒரு சிக்ஸ் டைப்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதை சிக்ஸ் வரலையும் நான் இப்போ சொல்லிக் கொடுக்குறேன். அடுத்து வந்து பார்க்கலாம். இப்போ வந்து ட்ராப்ஸ் வந்து பார்க்கலாம். இன்னும் வந்து ட்ராப்ஸ் பார்க்கல. ஸோ அதை பார்க்கலாம் நம்ம. ட்ராப்ஸ்னால் நம்ம வந்து எப்படி பண்ணுறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸோ அதை கவனிச்சிருங்க. நல்லா ஒரு ப்ரெஷர் நல்லாவே வச்சு அழுத்தி கொடுங்க. அழுத்தி கொடுத்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த ஷேப் வருது இல்லையா, அந்த ஷேப் எப்படி வருது பாருங்கள். இதுக்கு தான் ட்ராப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த லீஃபெல்லாம் வருது இல்லையா, ஸோ அந்த லீஃபெல்லாம் வரும்போது இதெல்லாம் கொஞ்சம் நல்லாவே நமக்கு வந்து பயன்படும். ஸோ அதனால தான் இதை வந்து சொல்கிறாங்க. ஸோ ட்ராப்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு லாங் ப்ரெஷர் கட்டை விரலில் வந்து நல்லா அழுத்தம் கொடுக்குறேன், லைட்டாக இழுக்கிறேன். ஸோ அது கொஞ்சம் தள்ளி வந்துருச்சு. ஸோ இப்போ பாருங்கள், நல்லா கட்டை விரலால் அழுத்தி கொடுக்கணும். நம்ம அழுத்தி கொடுத்து அப்படி லைட்டாக இழுக்கிறோம் ப்ரெஷர்.
அது அந்த ஷேப் வந்து ராங்கு. இப்போ போடுறேன் பாருங்கள். நீங்கள் வந்து அந்த மாதிரி வந்துச்சுன்னா அது நீங்களாவே இன்னும் ட்ரை பண்ணலான்னு அர்த்தம். ஏன்னா அது கொஞ்சம் அந்த நம்ம எடுக்கும்போது கொஞ்சம் அவசரப்பட்டும் எடுக்கக்கூடாது நம்ம. ஏன்னா அழுத்தி ப்ரெஷர் கொடுக்குறோம், அதுக்கப்புறம் நம்ம இழுக்கிறோமா, அதனால் நம்ம வந்து கொஞ்சம் நல்லாவே பொறுமையாகவே பண்ணுங்கள். ப்ரெஷர் கொடுக்குற நல்லாவே ப்ரெஷர் கொடுத்துட்டு எந்த அளவுக்கு நமக்கு தேவையோ அப்படியே அந்த அளவுக்கு. ஸோ இது வந்து வ இந்த மாதிரி கொஞ்சம் பிசுறு வரக்கூடாது. ஸோ அதை நம்ம பார்த்துக்கணும். ஸோ நான் வந்து இப்போ அடுத்து பண்ணுறேன் பாருங்கள். இல்லை நீங்கள் ஸ்டார்டிங் ஒரு சின்னதாக இப்போ பார்த்துங்க, சின்னதாக அப்படி சின்னதாக ஒரு அழுத்து கொடுக்குறேன், அப்படி இழுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ஸோ ஏன்னா அவ்வளோ நமக்கு வந்து ஹென்னா வந்து வேஸ்ட் ஆகிடும் இல்லையா மெஹந்தி. ஸோ இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணலாம். ஆனால் இது வந்து ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப வந்து ஒரு முட்டு முட்டாக வந்து வரும். ஸோ அதனால் அதையுமே நம்ம ட்ரை பண்ணுறதுக்கு வேஸ்ட் ஆகுதுன்னு பயப்பட தேவையில்ல. மெஹந்தி வேஸ்ட் ஆகுது அப்படின்லாம் நினைக்காதீங்க. எந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் இருக்கோ நமக்கு அந்தளவுக்கு நமக்கு ஃபினிஷிங் நல்லா வரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ நல்லா ராங் ப்ரெஷ் கொடுக்குறோம், அதுக்கப்புறம் லைட்டாக அப்படியே இழுத்து விட்றோம். நம்ம அந்த கோனே வச்சுட்டு அப்படியே இழுத்து விட்றோம். ஓகேங்களா? இது நல்லாவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இந்த ட்ராப்ஸ் வந்து எப்படி பண்ணுறோம் அப்படின்றது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கண்டிப்பாக வந்து நான் வீடியோஸில் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்பேன். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எனக்கு வந்து ஃபோட்டோ வந்து ஷேர் பண்ணணும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஃபோட்டோ ஷேர் பண்ணால் தான் நான் வந்து certificate வந்து கொடுக்க முடியும். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ட்ராப்ஸ் வந்து ஓரளவுக்கு பார்த்துருப்பீங்க. இதுக்கப்புறம் வந்து அடுத்ததெல்லாம் இதுவே டைம் நமக்கு அதிகமாக ஆகிடுச்சு. ஸோ அடுத்த கிளாஸ் வந்து பார்க்கலாம் நம்ம டே டூவில். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து ஒரு சிக்ஸ் டைப்ஸ் வந்து பார்த்துருக்கோம் நம்ம. லைன்ஸ் பார்த்துருக்கோம், திக் லைன்ஸ் பார்த்துருக்கோம், டாட்ஸ் பார்த்துருக்கோம், ஸ்ப்ரெல்ஸு, ஹம்ஸு, ட்ராப்ஸு. ஸோ இது வந்து சிக்ஸ் வரலுமே பார்த்துருக்கோம். இது வந்து பேசிக் வரலையும் கண்டிப்பாக வந்து இதை நீங்கள் ஒரு ஒரு பாக்ஸ் பாக்ஸாக வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும். ஒரு பாக்ஸ் ஸ்கேல் வச்சு நீங்கள் ஒரு பாக்ஸ் போட்டுக்கிட்டு அதுக்குள்ளே ட்ரை பண்ணிவிடுங்க. ஒவ்வொரு டிசைனுக்கும் ஒவ்வொரு ரெண்டு பாக்ஸை ரெண்டு பாக்ஸை நீங்கள் ட்ரை பண்ணால் தான் உங்களுக்கு ப்ராக்டிஸ் வரும். ஸோ இதை நான் வந்து கம்மியாக போட்டிருக்கேன் அப்படின்ட்டு நீங்கள் அதை மாதிரி விட்டுறாதீங்க. தயவுசெய்து நீங்கள் வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கிட்டு ரெண்டு ரெண்டாச்சும் அட்லீஸ்ட் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நமக்கு ஷீட் வேஸ்ட் ஆ வேஸ்ட் ஆகுதுன்னு நினைக்காதீங்க. ஏன்னா கண்டிப்பாக வந்து நம்ம எந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்குறோமோ அந்தளவுக்கு வந்து நல்லா நமக்கு ஃபினிஷிங் வரும். நமக்கு எப்பயுமே பிரச்சனை இருக்காது மெஹந்தி பொறுத்தவரையிலையும். ஸோ அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And thank you so much. அடுத்து வந்து உங்களுக்கு வந்து இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் நான் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். இது கீழே டிஸ்கிரிப்ஷனில் வரும். அதில் நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வச்சுக்கோங்க. டவுட்டுன்னா எதானாலும் கேட்கலாம். லைவ் கிளாஸ் வேணும்னாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து லைவ் கிளாஸ் வந்து நான் எடுப்பேன்.
ஸோ இது வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும். ஏன்னா நான் என்னுடைய லைவ் கிளாஸ் மாதிரி தான் நான் இந்த வீடியோஸ் வந்து எடுத்திருக்கேன். ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணணும். நான் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்பேன். எனக்கு ஃபோட்டோஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you, thank you so much.